ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, மௌ வரிசை உடைய அழகிய ஆண் மற்றும் பெண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பெண் குழந்தை பெயர்கள்:
மௌரியா, மௌலானா, மௌல்யா, மௌரவி, மௌனவி, மௌவிகா, மௌத்திகா, மௌனகலா, மௌலி, மௌலினிகா,
மௌசகி. இப்போ அழகிய ஆண் குழந்தை பெயர்கள்: மௌச்சலன், மௌரவி, மௌனதீபன், மௌனத், மௌசித், மௌதேஷ், மௌனேஷ், மௌரியமித்திரன், மௌனில் பிரியன், மௌனிதன், மௌவியன், மௌரியன், மௌனன், மௌதுலன், மௌனிச்சரன், மௌலித், மௌலிராஜன், மௌசாம்பி, மௌசாம்பிகன், மௌரிநாத். இதில் எது பெஸ்ட் நேம் நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.